Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday Devayani.
வாழ்க வாழ்க வாழ்க, நீ நீண்ட நாட்கள் வாழியவே, நலமும் வளமும் வாழ்வில் பெற்று வானம்.
எல்லாரும் வந்திருக்காங்க தேவனோட பிறந்த நாளைக்கு. டியூஷன் படிக்கிற பசங்க, ஸ்கூல் பசங்க, அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஊர் இருக்கவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. நம்ம ஊரில் இருக்கவங்க, நம்ம ஊரில் இருக்க பசங்க, தேவயானியோட ஃப்ரெண்ட்ஸு, விக்கியோட ஃப்ரெண்ட்ஸு, எல்லா சின்ன பசங்களையும் கூப்பிட்டாச்சு. ஊரில் இருக்க எல்லா சின்ன பசங்களையும் கூப்பிட்டாச்சு. தேவயானி சந்தோஷம் தாங்க முடியல. ஆ, இதான் ஆனிங்.
நீங்க பாரு.
நீங்க ஆன் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆ, அப்படியே நில்லுங்க. ஆ, அப்படியே நில்லுங்க. ஆ, இங்கே நில்லுங்க. அப்படியே அப்படியே இங்கே நில்லுங்க. ஆ.
ம்.
வெத்தி பிட்டி.
ஏத்தலாம்.
ஆமாம், ஏற்றலாமே.
இல்லை, வேணாம் வேணாம். போட்டோ
என் மேலே போட்டுறாத.
ஃபோன்ஸ் இல்லை. திரி இல்லை அப்படின்னா.
திரி இருக்கா இல்லையாம்மா?
இல்லைன்னா திரி இருக்கிறது கொளுத்துங்க முதல்ல.
கேக்கில் கை வச்சாச்சு நானே.
பாடுங்க.
பாடுங்க, எல்லாரும் பாடுங்க.
ஆ, பாடுங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday Devayani. Birthday to you. ஏய் தேவயானி மல்லட்ரா. போதும் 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 போதும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அம்மா கொடு.
ஹாப்பி பர்த்டே பாடவே இல்லையே யாரும். Happy birthday to you.
உங்களுக்கு பாட தெரியல, பாடுங்க, நீங்க பாடுங்க. ஆ.
வாழ்க வாழ்க வாழ்க, நீ நீண்ட நாட்கள் வாழியவே, நலமும் வளமும் வாழ்வில் பெற்று வானமாய் வாழவே, நோயும் பகையும் இல்லாமல் நாட்கள் வாழவே, அன்னை தந்தை ஆசான் தெய்வம் அருள் பெற்று வாழ்க. இது போல் பிறந்த நாட்கள் பலவும் இனியும் வந்து வாழ்க வாழ்க வாழ்க, நீ நீண்ட நாட்கள் வாழியவே. Thank you.
Clap clap clap.
பாடு.
வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு அறிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழவே. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
கேக் வெட்டி எல்லாரும் கொடுங்க. ஃபஸ்ட்டு கேக் சாப்பிட்டோம், ஓகேவா? இப்படி கொடுங்க. நான் வெட்டி தரேன். இப்படி பேனா பிடிச்சி,
ஏய், டீச்சர் கிட்ட குடுறா.
ஆமாம், அது தயாரா
டீச்சர் அவங்ககிட்ட குடுறா. ஆ.
ஜானி.
இங்க பாரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சரஸ்வதி, ஏ அப்படியே லைனா வாங்களா? அவங்க கிஃப்ட் வாங்கிக்கங்க. இல்ல, அவங்க வந்து வாங்கிக்கிட்டோம்.
சரி, ஆ சரி, ஓகே, நான் தரேன்.
நீ அப்படியே எடுத்து பிரசன்ட் பண்ணுமா?
மண்டியரா.
ஏய், இதா. இதோ, வாணி வாணி ஒன்று கொடு.
பண்ணீங்களா? ஆ. இந்த பக்கம் இது பண்ணுப்பா. என்னடா?
எல்லாருக்கும் எத்துமே குடுறா.
கொஞ்சம் அப்படியே காட்டுவாங்க.
அப்படியே லைனா உட்காருப்பா.
லேட் ஆகும்.
நீங்க ரெண்டு பேரும் நீங்க
எத்தனை வாட்டி?
ஏய், குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும்டா.
சாப்பிட்டு என்ன வேணும் வாங்கிக்கங்க.
ஏய், நீ சாப்பிட்டியாடா? இவனுக்கு கொடுங்க.
சரி, வாங்கிக்கோங்க முதல்ல. எங்க யாருக்கு வாங்கி யாருக்கு கொடுத்தாங்க?
எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
கொடுக்காத முதல்ல நீ சாப்பிடு. ரெண்டு பேரும் கொடு முதல்ல.
உனக்கு கொடுத்தேன் எங்க?
பாபுலாம் கிடையாது, பாபுலாம் கிடையாது. எத்தனை வாட்டி பாபுக்கு வாங்கி போய் எத்தனை பாபுக்கு? அம்மா இங்க வராத அளவுக்கு எதுக்கு கொடுக்குறாங்க?
அது வாய்
அண்ணா, எனக்கு மட்டும் தான்டா பல்லு சரியா இல்ல, என் வீட்டுல எல்லாரும் பல்லு சரியா இருக்குது.
ஐயோ, வீட்டுக்கு ஒரு கேட்டு. இரு, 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 இரு.
இங்கே எனக்கு கூப்பிட்டு சாப்பிட்டு. மாடு ஓட்டுறாங்க, நான் அப்புறம் பேச வெட்ட வேண்டாம்.
டேய், பேசுறேன்.
தண்ணி வண்டியா? தண்ணி தான் கேள்விங்குதா? மூணு பேரும் அடங்க மிக மிக அடங்கவில்லை. நீ அது மிக மிக அடங்கவில்லை. மூணு பேரும் மிக மிக அடங்கவில்லை.
பசங்க
ஒண்ணு சொல்லியிருந்தா பரவாயில்ல, நாங்களே ஏதாவது கிஃப்ட் இது பண்ணலாம். ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா.
நான் தான் சொன்னல, எனக்கு gift நான் தான் லேட் பண்ணி சொன்னேன். அதனால நான் கிஃப்ட்லாம் எதிர்பார்க்கல. சரி, எல்லாரும் பேனா பென்சிலு அதெல்லாம் வாங்கிட்டீங்களா?
எல்லாம் கொடுத்துட்டாங்க.
டேய், அங்க போய் நில்லு, அங்க போய் நில்லு, அப்பதான் தெரியும்.
வாங்கலையா?
நான் ஒன்றும் பேசுறேன்.
டியூஷன்ல இருக்கிறவங்க மட்டும் சொல்லுங்க. எல்லாருக்கும் வந்துச்சா? ம்.
யார் வேணும் வாங்கி.
வராதவங்களை விட்டுருங்க, வராதவங்க அவங்க வராதவங்க தான் 10 பேர் இருக்காங்க. அதெல்லாம் வேணாம். வந்தவங்களுக்கு எல்லாம் வாங்கிட்டீங்களாப்பா?
ஆ, பாய்.